அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸை நீக்க அன்புமணியும் அன்புமணியை நீக்க ராமதாஸும் ஆலோசனை. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மற்றும் இளைஞரணி, மாணவரணி, இதர அணிகளின் செயலாளர்களின் கூட்டம் 2 நாட்களாக தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 102 மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் என முக்கிய நிர்வாகிகள் 216 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வெறும் 20 பேர் மட்டுமே. இது ராமதாசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. முக்கியமாக எம்எல்ஏக்களில் கூட 3 பேர் வரவில்லை, பொருளாளர் வரவில்லை. இப்படி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ள ராமதாஸ் அனைவருக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்க கூறியதாகவும், அனைவருக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்ட போது எவருமே தொலைபேசி அழைப்பை எடுக்கவில்லை, நிராகரித்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் இருந்து செயல்படுவது அன்புமணிதான். அன்புமணிதான் திட்டமிட்டு தனது ஆதரவாளர்களை எவரையுமே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் செய்துவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அன்புமணியின் கட்டுப்பாட்டில் 80% நிர்வாகிகள் இருப்பதாகவும், அன்புமணியை எதிர்த்து கொண்டு ராமதாஸ் அரசியல் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் பின்பு ராமதாஸ் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், கௌரவ தலைவர் gk.mani, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் போன்றோர்களோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையில் நாம் அன்புமணியை அப்படியே விட்டு வைத்துக் கொண்டிருந்தால் கட்சியை நடத்த முடியாது. அன்புமணியை நம்பி 2022ஆம் ஆண்டு அவருக்கு தலைவர் பதவியை வழங்கினோம். அவர் என்ன செய்தார்? தேவையில்லாத கூட்டணியை அமைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் இருப்பையே தகர்த்து விட்டார். தற்பொழுது மீண்டும் அவரை நம்பி விட்டால் அவர் தேவையில்லாத கூட்டணி முடிவுக்கு சென்று பாட்டாளி மக்கள் கட்சியையே காணாமல் ஆக்கிவிடுவார். அதுவரையிலும் நாம் பொறுமை காக்கக்கூடாது. முதலில் அன்புமணியை ஆதரிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை சிறிது சிறிதாக கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். இளைஞர்கள் பல பேருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அதன் பின்பு கட்சியில் அன்புமணியின் ஆதரவாளர்கள் இல்லாத சூழ்நிலையில் முதலில் உருவாக்க வேண்டும். அதன் பின்புதான் அன்புமணியை நீக்க வேண்டும். இப்பொழுதே அன்புமணியை நீக்கிவிட்டால் அவரது ஆதரவாளர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை எழுப்புவார்கள். இது கட்சிக்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் என ராமதாஸ் ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணியோ தனது ஆதரவாளர்களான மயிலம் சட்டமன்ற உறுப்பினர், தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் போன்றோர்கள் மற்றும் AK Murthy, Thirukachur Arumugam, Thilagabama, Balu போன்றோர்களோடு ஆலோசனை நடத்தி வருவதாகவும், இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஐயாவிற்கு வயதாகிவிட்டது, ஐயா இத்தனை காலம் கட்சியை சிறப்பாக வழி நடத்தினார், அதில் மாற்று கருத்து இல்லை, கட்சியின் நலன் கருதி நாம் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது, திராவிட கட்சிகளோடு இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஐயாதான் ஏற்கனவே குறிப்பிட்டார். நாம் தனித்து போட்டியிட்டோம். தற்பொழுது தேசிய கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றோம். நமது கட்சிக்கும் நல்லது, தமிழக நலனுக்கும் நல்லது. அதனை விடுத்து எதற்காக மீண்டும் மாநில கட்சிகளோடு நாம் கூட்டணி வைக்க வேண்டும்? அன்புமணி ராமதாஸ் பின்னால் நாம் அணிவகுப்போம். ஐயா அவர்களுக்கு வயதாகிவிட்டது, அவர் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். மாநாட்டின் பொழுது ஐயா பேசிய பேச்சை எவருமே ரசிக்கவில்லை. அன்புமணியை நம்பித்தான் நாம் கட்சியில் களமிறங்கியுள்ளோம். எனவே அன்புமணி பின்னால் நாம் அணிவகுப்போம் என கூறியதாகவும், இதன் பின்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியின் 80% நிர்வாகிகள் நம்மோடு தான் உள்ளார்கள். பொதுக்குழுப்படி அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான் தான். நான் எடுப்பதுதான் தற்பொழுது முடிவாக இருக்கும். மேலும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களில் 80% பேர் நமக்கு ஆதரவானவர்கள்தான். மிக விரைவில் பொதுக்குழுவை கூட்டி அனைத்து அதிகாரங்களும் தலைவருக்குத்தான் உள்ளது. ராமதாஸிற்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனவே கட்சியிலிருந்து ராமதாஸை நீக்கலாமா என்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய திட்டத்திற்கு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சில தலைவர்களோ தற்பொழுது தேர்தல் நெருங்க உள்ளது, அதற்குள்ளாக விரைந்து நாம் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். தேர்தல் வரையிலும் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தால் கட்சியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார்களாம். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் gk.mani அவர்களும், இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அசாதாரண சூழ்நிலை, இதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். நான் ஐயாவோடும் பேசியுள்ளேன், சின்ன ஐயாவோடும் பேசியுள்ளேன். மிக விரைவில் இருவரையும் பேசி சமாதானம் செய்து பாட்டாளி மக்கள் கட்சியின் வலிமையை உறுதி செய்வோம் என கூறியிருந்தார். நன்றி.